உங்களோட ஷர்ட்ல கழுத்துல இருக்கிறது கொலரா.
ம் ஆகா, இது கொலரா, கொலர் கொலர் தான்.
இது எப்படி இருக்கு?
ஆ, கொலர் தான்.
இது கொலர் தானே. சரி, இதே மாதிரி இந்த
ஒரு காலத்துல இந்த கொலரா என்கின்ற நோய் இலங்கையிலேயும் இருந்தது.
இருந்தது.
கூடுதலாக வயிற்றுப்போக்கு ஏற்படும், சுத்தமான குடிநீர், சுத்தமான சாப்பாடு இல்லாட்டியெல்லாம் இது வருமா, இந்த நோய் வருமா?
உம் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல கால்ரா கால்ரான்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஆஹா, அப்படி வந்தது என்ன கால்ரா.
ஒரு படத்துல ஒரு நகைச்சுவை கூட இருக்கிறது, ஞாபகம் இருக்கு அவனுக்கு?
ஆ
என்ன சைக்கிள்ல போய் கொண்டிருக்கும் போது கவுண்டமணியோட கால் வந்து சைக்கிள்ல அந்த ரிம்ல சிக்கப்பட்டுரும். உடனே அவர் கால்ரா கால்ரான்னு கத்துவார். இவர் இவர் கொல்றா துரத்துதா கொலரா வந்துட்டாங்க. சரி, இந்த மாதிரி நகைச்சுவையும் இருக்கிறது. சரி, இப்ப இப்ப நாங்கள் நகைச்சுவையாக இந்த விஷயத்தை பேச வரையில பெரிய அளவில் உயிர்களை பறித்திருக்கிறது கொலரா.
ஆமாம், உலகத்துல எல்லா இடங்களிலும் புதிய புதிய நோய்கள் பரவி கொண்டுதான் இருக்கிறது ஏதோ ஒரு வகையில. சூடான் நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வாரத்துல ஒரு கிழமைக்குள்ள நூற்றி எழுபதுக்கும் அதிகமானோர் பலியாயிருக்கிறாங்க இந்த கொலரா நோயினால. என்னவா உம் அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு கஷ்டப்பட்ட நாடுதானே இல்லையா?
உம்
எனவே அங்க கடந்த காலங்கள்ல இப்ப கூட அந்த நோய் தொற்று அதிகமாக பரவி கொண்டிருக்கு. நிறைய பேர் இதால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சுத்தமான தண்ணி இல்ல, சுகாதாரம் இன்மை இல்ல, நிறைய நிறைய பிரச்சனைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்காங்க இந்த மக்கள்.
சுகாதாரமின்மை காரணமாக தான் இது ஏற்படும்.
உம்
ஆகவே அந்த சுகாதாரம் என்பது முக்கியம். அதாவது உலகில் பல நாடுகள் சுகாதார சவாலுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றன.
உம்
இதுக்கு போர் சூழல் காரணம், வறுமை காரணம் என நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கின்றன.
ஆமா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
கடன் சுமை காரணமாக ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் ஒன்று இந்தியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹரியானாவில தான் இப்படி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது. காருக்குள்ள ஏழு பேரும் ஆறு பேர் இறந்துட்டாங்க. ஒருவர் மட்டும் உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்கிறார். அவர்கிட்ட பிறகு அவர் சொல்லியிருக்கார், நானும் இன்னும் கொஞ்ச நேரத்தால செத்துருவன் என்று எல்லாருமே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
விஷயத்தை விசாரிச்சு பார்த்தால் அதிக கடன் சுமை, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் தற்கொலை செய்திருக்கிறாங்க.
கடன் சுமை பாத்தீங்களா? தற்கொலை ஒரு தீர்வில்லை என்று நாங்கள் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருப்போம் இல்லையா?
தற்கொலை என்பது தீர்வாக அமையாது.
தீர்வாக அமையாது. எனவே அந்த தீர்வை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், அதிலிருந்து மீள வேண்டும். அப்ப இலங்கையில கூட இவ்வாறான சம்பவங்கள், குடும்பத்தோடு எல்லாம் தற்கொலை செய்து கொண்ட சம்பவங்கள்லாம் பல பதிவாயிருந்தது நவா, கடன் சுமையால.
உம்
உம்
உண்மையில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வாக தற்கொலையை மட்டும் எடுத்துக்கொள்ளக் கூடாது. இதுல பாருங்க, இந்த செய்தி உண்மையிலே எங்களுக்கு எவ்வளவு மனசை நோகடிக்குது என்று மிகப்பெரிய அளவில் எல்லாரும் பேசுகின்ற ஒரு செய்தியா அந்த மாறி இருக்கிறது இந்தியாவை பொறுத்தவரையில.
உம் உம் இந்தியாவில் என்ன நேபாளி ஒருத்தர் ஐம்பத்தி ஐந்தாவது வயதுல முப்பத்தோராவது முறையாக எவரெஸ்ட் சிகரத்துல ஏறி அந்த பயணத்துல சாதனையை படைத்திருக்கிறார்.
உம் அவர் அன்று தொடங்கி அப்புறம் இன்று வரைக்கும் பயணித்துக் கொண்டு இருக்கிறார்.
பாத்தீங்களா? பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
பயணத்தை முடிக்கல,
ஓ, முடிக்கல.
பயணங்கள் முடியாது. இப்ப பாருங்கள், டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பதிவு இட்டிருக்கிறார்.
ம்
அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. நேற்று முன்தினம் இட்டது. நேற்றெல்லாம் கடும் பரபரப்பு. ஏனென்றால் அவர் சாதாரணமான பதிவாக அந்த பதிவு இடையில என்ன நடந்தது புட்டினுக்கு?
ம்
அவர் எல்லாரையும் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்.
ம் அடங்க மறக்கிறார் யா, எ- எவருக்குமே அடங்க மறக்கிறார்.
எனக்கு ஆஹ் அவருக்கு பைத்தியம், அவருக்கு முற்றிலும் பைத்தியம் பிடிச்சிட்டது இந்த மாதிரி பதிவிட்டிருக்கிறார்.
பேச்சுவார்த்தைகளுக்கும் வாராரு. ஆ.
புட்டினுக்கு முற்றிலுமாக பைத்தியம் பிடிச்சிட்டது என்ற மாதிரி கிட்டத்தட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி சமூக வலைதளங்கள்ல டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டார். அது பெரிய பரபரப்பை நேற்றெல்லாம் ஏற்படுத்தியது.
ம்.
என்னடா நீ புட்டினும் பெரிய ஒரு ஆள் தானே, அவருக்கு இப்படி அவருக்கு எதிராக இப்படி ஒரு பதிவு இடும்போது அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும் தானே.
ஆமா ஆமா ஆமா. ம்
என்னடா அவர் சொல்றார், எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேன்றாங்க பாருங்க, யுத்தம் செய்து அநியாயமாக மக்களை கொண்டு கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம்
புட்டினுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. எனக்கும் அவருக்கு இடையில நல்ல உறவு இருக்கு, ஆனா அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, ஏன் அவர் இப்படி செய்யறார் என்று கேட்கிற மாதிரி.
ம் ம் கேட்டிருக்காரு. உக்ரைன் ஜனாதிபதி கொஞ்சம் அடங்கித்தான் போறாரு.
ம்
அவர் மேல சொன்னார் தானே, நான் பேச்சுவார்த்தைகளை போறேன்னு, பாரு, இவங்க வருவாங்களான்னு தெரியல, புட்டின் வருவாரோ தெரியல, பார்ப்போம்.
ஆனா புட்டின் பயணித்த உலங்கு வானூர்தி இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல் மேற்கொண்டார் தானே, அதனாலதான் திரும்பவும் புட்டினுக்கு ஆத்திரம் வந்தது.
ம் ஆத்திரம் வந்திருக்கு அவருக்கு என்ன.
உம்.
சரி.